பன்னிரண்டு ராசிகளின் மாத பலன் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து rasi palan. மேஷம், ஏரீஜ். வேலை, உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பணம், வருமானம் உயரும். தேவையில்லாத செலவுகளையும் கட்டுப்படுத்த வேண்டும். காதல், சிறு சிறு மனமுடிவுகள் வரலாம். பேசித் தீர்த்து கொள்ளுங்கள். ஆரோக்கியம், மன அழுத்தம் அதிகரிக்கலாம். தியானம் பயனளிக்கும். பரிகாரம், செவ்வாய் பகவானுக்கு விரதம் இருந்து வழிபடவும். ரிஷபம், டோரஸ். வேலை, மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். பயண வாய்ப்பு. பணம், முதலீடுகளில் நஷ்டம் ஏற்படலாம். கவனம் தேவை. காதல், உறவில் உறுதிப்பாடு பெறுவீர்கள். ஆரோக்கியம், சிறு உடல்நலக்குறைவு இருக்கலாம். பரிகாரம், வெள்ளிக்கிழமை துளசி பூஜை செய்யவும். மிதுனம், ஜெமினி. வேலை, வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரும். பணம், பொருளாதாரம் சாதகமாக இருக்கும். காதல், திருமணமாகாதவர்களுக்கு நல்ல செய்தி வரும். ஆரோக்கியம், அதிக உற்சாகத்தால் சோர்வு ஏற்படலாம். பரிகாரம், புத்தனுக்கு விஷ்ணு வழிபாடு செய்யவும். கடகம், கேன்சர். வேலை, புதிய பொறுப்புகள் கிடைக்கும். பணம், எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். காதல், உறவில் பகை தோன்றலாம். எச்சரிக்கையாக இருங்கள். ஆரோக்கியம், வயிற்று தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். பரிகாரம், சந்திர பகவானுக்கு அர்ச்சனை செய்யவும். சிம்மம், லியோ. வேலை, புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பணம், வருமானம் அதிகரிக்கும். காதல், உறவுகள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆரோக்கியம், நல்ல ஆரோக்கியம் காணலாம். பரிகாரம், சூரிய பகவானை வழிபடவும். கன்னி, வர்கோ. வேலை, வேலைவாய்ப்பு கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள். பணம், செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். காதல், உறவில் மேன்மை ஏற்படும். ஆரோக்கியம், தூக்கமின்மை ஏற்படலாம். பரிகாரம், விநாயகரை வழிபடவும். துலாம், லிப்ரா. வேலை, பதவி உயர்வு கிடைக்கும். பணம், செலவுகள் குறையும். சேமிப்பு அதிகரிக்கும். காதல், குடும்பத்தினரின் ஆதரவு கிடைக்கும். ஆரோக்கியம், இரத்த சோகை ஏற்படலாம். கவனமாக இருங்கள். பரிகாரம், வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை வழிபடவும். விருச்சிகம், ஸ்கோர்பியோ. வேலை, கூடுதல் பொறுப்புகள் ஏற்படலாம். பணம், வங்கியில் சேமிப்பு செய்ய நல்ல காலம். காதல், உறவுகளில் நெருக்கம் அதிகரிக்கும். ஆரோக்கியம், பல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். பரிகாரம், சனிக்கிழமை எள் விளக்கேற்றி வழிபடவும். தனுசு, சகிடேரியஸ்.
வேலை, வெளிநாட்டு வாய்ப்புகள் ஏற்படும். பணம், அனுகூலமான நேரம், வருமானம் அதிகரிக்கும். காதல், மனக்கவலைகள் நீங்கும். ஆரோக்கியம், உணவு கட்டுப்பாட்டை பின்பற்ற வேண்டும். பரிகாரம், தட்சிணாமூர்த்தியை வழிபடவும். மகரம், கேப்ரிகோர்ன். வேலை, புதிய சாதனைகள் பெறும் வாய்ப்பு. பணம், லாபகரமான மாதம், முதலீடுகளுக்கு நல்ல காலம். காதல், மனமுத்தவரை சந்திக்கலாம். ஆரோக்கியம், நீரிழிவு பிரச்சனை வரலாம், கவனம் தேவை. பரிகாரம், சனி பகவானை வழிபடவும். கும்பம், ஐக்வரியஸ். வேலை, கடின உழைப்பால் வெற்றி பெறலாம். பணம், எதிர்பாராத லாபம் கிடைக்கும். காதல், உறவில் மகிழ்ச்சி கூடும். ஆரோக்கியம், உடல் சோர்வு அதிகரிக்கலாம். பரிகாரம், அனுமனை வழிபடவும். மீனம், பிசேஸ். வேலை, உத்தியோகத்தில் முன்னேற்றம் காணலாம். பணம், கட்டுப்படுத்தினால் நல்ல சேமிப்பு இருக்கும். காதல், சிறிய மனமுடிவுகள் ஏற்படலாம். ஆரோக்கியம், தலைவலி மற்றும் உடல்நல பிரச்சனைகள் வரலாம். பரிகாரம், விஷ்ணு வழிபாடு சிறப்பாக இருக்கும். இந்த மாத பலன் பற்றிய உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.